ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மாதுளம்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பழம் பல நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி தரக்கூடியதான் இந்த மாதுளம்பழங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயது முதிர்வு காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகளுமே வந்து போக்கக்கூடியது இந்த மாதுளம்பழம். வயதானவர்களுக்கு ஊட்டச்சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் தெம்பையும் தரக்கூடியதுங்க இந்த மாதுளம்பழம். டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டா கூட போதும், எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடோ உடல்நல குறைபாடோ வரவே வராதுங்க. மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன, அந்த ஊட்டச்சத்துக்குனால நம்மளுடைய உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான மருத்துவ மாற்றங்கள் என்ன, நம்ம உடல் வந்து ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழம் எந்த வகையில் வந்து உதவியாக இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாதுளம்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு மாதுளம்பழத்தில் calories, vitamin C, vitamin B, vitamin K, carbohydrate, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து இந்த மாதிரி நிறைஞ்சு காணப்படுதுங்க. டெய்லியும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டா கூட போதும். மாதுளம்பழத்தை ஜூஸ் மாதிரி எடுத்து அடித்து சாப்பிட்றத காட்டிலும் அதை அந்த விதையோட நம்ம பல்லோட மென்று சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. மாதுளம்பழத்தில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது அப்படின்னா, நம்ம உடலில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரிக் ஆசிட் அப்படின்ற தனிமம் குறையும் போது மன அழுத்தம் வந்து உண்டாகுங்க. மன அழுத்தம் இருக்கிற நேரத்தில் ஒரே ஒரு மாதுளம்பழம் மட்டுமே சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அழுத்தம் குறைஞ்சிருங்க. மாதுளம்பழத்தினால பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு சூரிய ஒளி வெப்பத்தினால நம்ம உடல் அந்த தோள்கள் வந்து கருப்பாகலையே, அதனால் உண்டாகக்கூடிய அந்த கருமையை கூட வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குதுங்க. தோல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மையுமே இந்த மாதுளம்பழத்துக்கு நிறையவே இருக்குது. இந்த மாதுளம்பழத்தில் பார்த்தீங்கன்னா LSC அப்படின்ற ஆசிட் இருக்குது. இது நம்ம சருமத்தில் உள்ள கருமையை வந்து போக்குங்க. தொடர்ந்து 15 நாள் மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோல் புற்றுநோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் தோல் புற்றுநோய் இருக்கிறவங்களும் இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம உடலில் தோள்களினால் உண்டாகக்கூடிய காயங்களையும் தழும்புகளையும் குணமாக்குற தன்மையும் அந்த மாதுளம்பழத்துக்கு நிறையவே இருக்குதுங்க. இந்த மாதுளம்பழத்தை சாப்பிடும்போது அந்த விதையிலிருந்து அந்த வரக்கூடிய எண்ணெய் போன்ற அந்த தன்மை வந்து இயற்கையாகவே நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அந்த காயங்களையும் தழும்புகளையும் மறைய வச்சு தோல் வந்து பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த மாதுளம்பழ விதைகள்ங்க.
மாதுளம்பழச்சாறு நம்ம தலைமுடி வேர்களை உறுதிப்படுத்தும். ஏன்னா மாதுளம்பழத்தில் அதிக அளவு இரும்புச்சத்து வந்து நிறைஞ்சு காணப்படுதுங்க. இது நம்ம தலையில் உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வந்து வைத்துக்கொள்ளும். அதனால் முடி வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும். அது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸும் மினரல்ஸும் நம்ம முடியை வந்து பளபளப்பாகவும் நல்ல கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த மாதுளம்பழங்க. டெய்லியும் வந்து ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மூளை வளர்ச்சியை வந்து ஏற்படுத்துங்க. மூளை வந்து அந்த நரம்பை, மூளைக்கு போகிற அந்த நரம்புகளை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குங்க. வயதான பிறகு வரக்கூடிய அந்த அல்சைமர் அப்படின்ற நோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்துக்கு ரொம்பவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூளையில் அந்த கட்டிகள் வரவிடாமல் தடுத்து மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஆற்றல் வாய்ந்தது இந்த மாதுளம்பழங்க. டெய்லியும் ஒரு மாதுளம்பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தையோட அந்த மூளை வளர்ச்சி நன்றாக செயல்பட வைக்கும். படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியை வந்து பெருக்கெடுக்கும். நமக்கு வயசு ஆகும்போது நமக்கு முகத்தில் வந்து சுருக்கம் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த சுருக்கத்தை கூட வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குதுங்க. இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. மாதுளம்பழம் டெய்லி ஒன்று சாப்பிட்டா கூட போதும், இல்லை எப்போதுமே வந்து இளமையான தோற்றம் நம்ம முகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பிறக்க போகிற குழந்தையோட மூளையில் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்தில் நிறையவே இருக்குதுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து டெய்லியும் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட அந்த மூளை வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் முழுமையாக கிடைக்குங்க. ரத்த சோகை பிரச்சனையையும் வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குது. நம்ம வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து நீக்கக்கூடிய தன்மையும் மாதுளம்பழத்துக்கு நிறையவே இருக்குதுங்க. டெய்லியும் காலையில் ஒரு மாதுளம்பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தால் கூட போதும், உங்கள் செரிமான உறுப்புகள் வந்து சீராக செயல்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கிடலாங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் இந்த மாதுளம்பழம் ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் வந்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வரலாங்க. இது ஹார்மோன் குறைபாடுகளை நீக்கி கர்ப்பப்பையை வந்து ஆரோக்கியமான வச்சுக்கிட்டதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் ரொம்ப சீக்கிரத்தில் வந்து குழந்தை பேர் வந்து உண்டாகும். அடுத்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, எலும்பு தேய்மானத்தையும் போக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்தில் இருக்குங்க. பெண்கள் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
இது பெண்களுக்கே உண்டான ஈஸ்ட்ரோசன் ஹார்மோன் உற்பத்தியை வந்து பெருக்கெடுக்க வைக்கும். அதே மாதிரி வந்து எலும்புகளை வந்து வலுப்பெற செய்யும். முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்துக்கு ரொம்பவே இருக்குது. தொடர்ந்து 2 வாரத்துக்கு மாதுளம்பழத்தை சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த அழுத்த பிரச்சனை வந்து குறைஞ்சிருங்க. இந்த மாதுளம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறையவே இருக்குது. ஸோ டெய்லியும் ஒரு கையளவு வந்து மாதுளம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே அது உங்கள் உடம்புல ரத்த நாளங்களை வந்து தளர்வடைய வச்சு அதிக அளவு ஆக்சிஜனை கொண்ட ரத்தத்தை வந்து இதயத்துக்கு கொண்டு போக செய்யும். அதனால் இதயம் பலம் வந்து இதயம் வந்து நல்ல ஸ்ட்ராங் ஆகும். இதயம் சம்பந்தமான எந்த நோயுமே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதுளம்பழத்துக்கு இருக்குங்க. மாதுளம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே மகத்தானதுங்க. மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால எந்த நோயுமே வந்து உங்களை வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த மாதுளம்பழத்துக்கு ரொம்பவே இருக்குது. உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதுளம்பழம் ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் வந்து ஜூஸாக குடிக்கிறதை விடையும் இந்த விதையோடு சேர்த்து பல்லில் வச்சு நல்லா மென்று சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.